Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, kurunthurmalai அடிவாரத்தில் ஒரு காணி உரிமையாளர் வந்து தன்னுடைய காணியில் வந்து விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது அவருடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள் தன் விவசாய நடவடிக்கையில் மேற்கொண்டிருக்கிறார். அந்த விவசாய நடவடிக்கையில் மேற்கொண்ட இடத்துல வந்து அங்கே வந்த கல்கமுவ சாந்தபோதி பிக்கு, அது மட்டும் இல்லாமல் தொல்பொருள் திணைக்களத்தினர், போலீசாரினர் அந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த விவசாய நடவடிக்கைகளை தடுத்திருக்கின்றார்கள். அது அங்கே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த குருந்தூர் மலையில் ஆக்கிரமிப்பில் தான் ஒரு விகாரை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதே மாதிரி வெடுக்குநாரி மலையிலேயும் இந்த ஆக்கிரமிப்பு இருக்குது. அது இப்போ யாழ்ப்பாணம் வரையும் வந்து திஸ்ஸ விகாரையாக மாறி இருக்கின்றது. இப்போ இந்த இவ்வளவு விஷயங்களும் வந்து ஒரு இன அழிப்புன்ற ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன அழிப்புன்றது வெறுமனே மக்களை அழிப்பது மட்டுமல்ல, அந்த இடத்தினுடைய வரலாற்று பண்பாட்டு ஆதாரங்களை அழிப்பது. ஏற்கனவே குருந்தூர் மலையில் வந்து சில குறிப்பிட்ட இடங்களில் வந்து நீதிமன்றத்தின் நடவடிக்கைக்கு உட்பட்டு, நீதிமன்றத்தின் அனுமதிக்கு உட்பட்டு தான் சில விஷயங்களை செய்யணும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. ஆக இவர் அந்த நீ அந்த குறிப்பிட்ட இடத்தை தவிர்த்து குருந்தூர் மலை என்ற அடிவாரத்தில் தன்னுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டதை எடுத்து இவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இதுவும் அந்த பிக்குனுடைய ஒரு நில ஆக்கிரமிப்புன்ற ஒரு பகுதியாகத்தான் தமிழர்களால் பார்க்கப்படுகின்ற இது தொடர்பான பல விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த குருந்தூர் மலை தொடர்பான விடயம் தொடர்பாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் selvarajah_kajendran அவர்கள் கூட தன்னுடைய விசனத்தை முன்வைத்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட தமிழர்களுடைய நில ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதை பார்க்கணும். உடனடியாக அரசு இதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கணும் என்று கூட அவர் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு தெரியும், மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு தினம். அப்போ அந்த நினைவு தினத்துக்கு மக்கள் அனைவருமே, தமிழ் மக்கள் அனைவருமே பேரெழுச்சியோடு ஒன்று கூடணும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். இது ஒரு பக்கம் இருக்கிற இந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே நில சுவீகரிப்பு நடக்கின்றது. முன்னைய ஆட்சியில் வந்து இருக்கின்ற அரசாங்கம் வந்து சொன்ன ஒரு விஷயம், முன்னைய ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்தின் மேலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த அரசாங்கத்தின் விமர்சனங்களை தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சார பொருளாக, தேர்தல் விஞ்ஞாபனமாக பயன்படுத்தி தான் இந்த அரசாங்கம் வந்தது ஆட்சிக்கு. அப்போ இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி ஆட்சிக்கு வந்த ஒரு சில நாட்களில் சில நிலங்கள் விடுவிக்கப்படுது, சில வீதிகள் விடுவிக்கப்படுது, சில சோதனை சாவடிகள் விடுவிக்கப்படுது. பிறகு அந்த இந்த அரசாங்கம் வந்து சில ஒரு சில நாட்களுக்கு பிறகு அதே சோதனை சாவடிகள், அதே விடயங்கள் மீண்டும் இருக்கின்றன. ஆக இந்த விஷயத்தை நாங்கள் எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒன்று சும்மா செய்யணுமன்றதுக்காக செஞ்சது என்ற ஒரு விடய விடயத்தில் தான் நாங்கள் இதை பார்க்கணும். அதே மாதிரி முன்னைய ஆட்சியாளர்கள் வந்து இதை வெளிப்படையாக செஞ்சார்கள், இவர்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இந்த விடயத்தை செய்கின்றார்கள் என்ற விடயப்பாங்களாம் பார்க்கணும். வேண்டாம், இவர்கள் இருக்கிற இதே ஆட்சியில் கூட இப்போ நாங்கள் சொன்ன இந்த நில ஆக்கிரமிப்பு நடந்தோன்னு தான் இருக்குது. நில சுவீகரிப்புக்கான வர்த்தமானி வெளியிடப்படுது. அது தொடர்பான பல விமர்சனங்கள் இருந்திருக்கிறதா திரும்ப பெறணும் என்று சொல்லி இன்னமும் அது ஒரு சரியான நிலைப்பாட்டில் அரசாங்கம் வரையில்லை.
மக்கள் உறுதி செய்தால் அவர்கள்ட்ட காணியை கொடுப்போம், அதுக்கு மூன்று மாத மூன்று மாத கால அவகாசம் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்களா? அதற்கு கூட ஒரு சரியான நிலைப்பாட்டில் வந்து அவர்கள் இல்லை. ஏற்கனவே ப்ராக்டிக்கலாக பார்த்தா நடைமுறைக்கு சாத்தியமான விஷயமே இல்லை இது. ஏன்னா மக்கள்கிட்ட எப்படி அந்த உறுதி எல்லார்ட்டையும் இருக்காது அந்த அதற்கான சான்றிதழ்கள். அப்போ அதை மக்கள் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ அதில் இதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் பயங்கரவாத தடைச்சட்டத்தினால இங்கே வர முடியாத நிலையில் இருக்கிறார்கள் சிலர். அவர்கள் எப்படி தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியும்? அப்போ இதற்காக அவர்கள் பயங்கரவாத சட்டத்தை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆக இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த நில ஆக்கிரமிப்போட தொடர்பட்ட விஷயங்களாக இருக்கின்றது. அதில் ஒரு குறிப்பிட்ட விடயமாகத்தான் இந்த kurunthurmalai யில் இப்போ அண்மையில் நடந்த இந்த நில ஆக்கிரமிப்பு. ஏன்னா முன்னே காலகட்டங்களில் இந்த kurunthurmalai ஆதிசிவன் ஐயனார் கோயிலில் பொங்கல் நடக்கிற அண்டே இந்த அவர்களுடைய விகாரையிலையும் அந்த அவர்களுடைய நிகழ்வுகள் நடக்கும். அப்போ அதில் பல கட்டுப்பாடுகளோடு தான் அந்த பொங்கல் நிகழ்வுகளுக்கு மக்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சில இடங்களில் ஒரு சில பகுதிகளில் அவர்களுக்கு நீர் கூட மறுக்கப்பட்டிருக்கின்றது, தண்ணீர். அப்போ அதே பெரிய பிரச்சனையாக அங்கே மாறுது. அப்போ இந்த விடயங்கள்லாம் அப் உண்மையிலேயே இது இதை வச்சுக்கொண்டு மற்ற ஆக்களுடைய மற்ற மதத்தினருடைய வழிபாடுகளை நாங்கள் கேலிக்கு அல்லது நான் அவர் விமர்சனத்துக்கு உட்படுத்த இல்லை. உண்மையிலேயே விகாரையில் நடக்கிற பிரிவினாக்கள் பிரித்தோதுறது கூட அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் திட்டமிட்ட முறையில் தமிழர்களுடைய நிலங்களில் இது சம்பந்தமான விடயங்கள் செய்கிறதான் ஒரு விமர்சனத்துக்குள்ளான விடயமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே நிறைய இடங்கள் இருக்குது. அதாவது வந்து குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கூட நிறைய விகாரைகள் இருக்குது. அப்போ அந்த விகாரைகள் ஏற்கனவே இருக்கிற இந்த சிங்கள மக்களுக்கு போதுமானதாக இருக்குது. நாகவிகாரை மட்டுமே போதுமானது எல்லாருக்குமே, இருக்கிற சிங்களவர்களுக்கு மட்டும் அல்ல பௌத்தர்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது. அப்போ இதற்கு அதிகமாக இதற்கு விகாரை என்ற நிலைப்பாடு வரைக்க தான் பிரச்சனை வருது. அது ஏன் க சொல்லப்படுது என்று வரைக்க தான் அந்த பிரச்சனை வருது. கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்தில் மட்டுமே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் வாழ்ந்த பகுதி கிழக்கு மாகாணம்ன்றது. அதில் வந்து இப்போ சிங்களவருடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்திருக்கு. கல்லோயா திட்டம், மகாவலி திட்டம் என்ற போரிலிருந்து தொடர்ந்துமே இந்த குடியிருப்புகள் அதிகமாக வந்திருக்கிறது. ஒரு மக்கள் வந்து இன்னொரு இடத்துல குடியேற்றது வந்து தவறான விஷயம் இல்லை, அது சரியான விஷயம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்கள் வந்து மக்களுக்கு இடம் இல்லாட்டிக்கு அந்த இடத்துல குடியேற்றலாம். ஆனால் திட்டமிட்டு இன்னொருவருடைய குடிப்பெரம்பலை குறைப்பதற்கான முன்முயற்சியாக இவர்கள் இந்த விஷயத்தை செய்கிறதான் என்னது ஒரு தவறான விடயமாக அல்லது ஒரு திட்டமிட்ட சதிச்செயலாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உருவாகிறோம். நான் சொன்ன மாதிரி இந்த தொண்ணூறு சதவீதமாக இருந்த கிழக்கு மாகாண தமிழருடைய இது வந்து திட்டமிட்டே அளிக்கப்படுகின்றது, திட்டமிட்டே அவருடைய இனப்பெரம்பல் குறைக்கப்படுகின்றது. அப்போ இதுண்ட இப்போ இனப்பெரம்பல் குறைப்புன்ற ஒரு பகுதி தான் இன படுகொலைகளும் மற்ற இந்த இன அழிப்புல இந்த நில ஆக்கிரமிப்பு. உண்மையிலேயே தமிழர் தமிழ் வாழ வேண்டுமென்றால் தமிழர்கள் வாழணும், தமிழர்கள் வாழ வேண்டுமென்றால் தமிழர்களுடைய நிலங்கள் தமிழர்களுக்கு உரித்துடையதாக இருக்கணும். ஆக அந்த வகையில் அந்த நிலங்கள் உரித்துக்கள் ஆக்கிரமிக்கப்படுதல் வந்து மிக பிழையான விஷயம். முன்னே அரசாங்கம் செய்தது தான் இந்த அரசாங்கம் செய்கிற ஒரு நிலைப்பாடில் இருக்குது. தயவு செய்து இவர்களுடைய நிலைப்பாடு மாற வேண்டும், அல்லது இதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். ஏண்டா முன்னே அரசாங்கம் கூட அவ்வளவு இறுக்கமான ஒரு நிலைப்பாட்டில் இவர்கள் இல்லாதது போல தான் காட்டிக்கொண்டார்கள், அது இப்பயுமே இருக்கின்றார்கள். ஆகவே அதை தொடர்ந்துமே அவர்கள் பேண வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுக்குரிய நிலங்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும், இந்த நில ஆக்கிரமிப்புகள் குறைக்கப்பட வேண்டும் என்ற பொருள்படத்தான் க selvarajah_kajendran அவர்களும் அண்மையில் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த விடயத்தில் தான் எங்களுடைய muspaththi சேனலில் நாங்கள் ஒரு விமர்சன ரீதியான ஆய்வையும் இந்த இடத்துல கொடுக்க விரும்புகிறோம். அந்த வகையில் selvarajah_kajendran அவர்களுடைய காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே குமுளமுனை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய குருந்தூர் மலையை மலை பிரதேசத்திலே சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றை அமைத்து அங்கே தங்கி இருக்கிற பிக்குவினுடைய அடாவடித்தனம் காரணமாக போலீசாரால் மூன்று விவசாயிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய உளவு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பிரத கரைத்துறை பற்றி பிரதேச செயலகத்தினால் உறுதிகள் வழங்கப்பட்டிருக்க உறுதிகள் வழங்கப்பட்டு உறுதிகளை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த குருந்தூர் மலை அடிவார பகுதியிலே தங்களுடைய வயல் நிலங்களை உழவு செய்கின்ற ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அந்த குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக விகாரை அமைத்து தங்கியிருக்கின்ற அந்த இனவாத பிக்குவினுடைய கட்டளைக்கு அடிபணிந்த போலீசார் எந்த விதமான நியாயங்களும் இல்லாமல் அவர்களுடைய கைகளில் உறுதிகள் இருக்கத்தக்கதாக அந்த விவசாயிகளை கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அந்த விவசாயிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த விவசாயிகளுடைய செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்றிய ஏற்படுத்திய அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதிலே தொல்பொருள் திணைக்களத்தினரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து போலீசாரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து இந்த சட்டவிரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த பொழுது முல்லைத்தீவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே, வவுனியாவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் குருந்தூர் மலைக்கு எழுபத்தொன்பது ஏக்கர் காணிகள் சொந்தமானதாக இருக்கிற பொழுது மேலதிகமாக கையகப்படுத்தி வைத்திருக்கிற முன்னூற்றி தொண்ணூறு ஏக்கர் காணிகளும் உடனடியாக பொதுமக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையிலே இன்று கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் கடந்துள்ள நிலையிலே இன்று வரை அந்த காணிகளை சட்டவிரோதமான முறையிலே வந்து அந்த kurunthurmalaiக்கு சொந்தமானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பிக்குவினுடைய அடாவடி காரணமாக இன்று இந்த விவசாயிகள், அப்பாவி விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாக இந்த விவசாயிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய இந்த அராஜகமான நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி பதினாறு வருடங்கள் நிறைவு பெறுகின்றது. இந்த இந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற முத முகமாக ஒரு வாரம் அந்த நினைவேந்தல் வாரமாக, இனப்படுகொலை நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையிலே பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை வடகிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் மற்றும் உலகம் பூராவும் புலம் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் வாழுகின்ற இடங்களிலும் இந்த இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காலப்பகுதியிலே தாயகத்திலே இந்த களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து எங்களுடைய மக்கள் உயிர் கொடுத்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினால், அதுவும் குறிப்பாக இப்பொழுது ஆட்சியிலே இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையாக இருக்கிற ஜேவிபி என்கின்ற இனவெறி கட்சியினுடைய அந்த கொலைவெறி காரணமாக சிங்கள இளைஞர்கள் திரட்டி இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டு ராஜபக்ச அரசுக்கு அழுத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த போர், தீவிரப்படுத்தப்பட்ட அந்த போர் இந்த இன அழிப்பு காரணமாக அமைந்தது. ஆகவே இந்த இன அழிப்பினுடைய முக்கிய சூத்திரதாரியான அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த இனப்படுகொலைக்கான அந்த இனப்படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்களை நினைவு கூறுகின்ற அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு காரணமான சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த இன அழிப்பு வாரத்தை நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்களிடம் கேட்டுக்கொள்ளுகின்றோம். வடகிழக்கு எங்கும் எங்களுடைய மக்கள் இந்த வாரத்திலே அந்த முள்ளிவாய்க்கால் யுத்த இன அழிப்பு யுத்த கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுகின்ற முகமாக கஞ்சியை காய்ச்சி அதனை பருகித்தான் பச்சை குழந்தைகள் முதல் பெரியவர்கள், நோயாளர்கள், பெண்கள், முதியவர்கள் வரை தங்களுடைய உயிர்களை காத்து காத்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த நெல் குட்டப்பட்டு உமியாக கிடந்த உமிகளுக்குள்ளே உமியை புடைத்து அதிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட குறுணியலை தான் பெருமளவான மக்கள் தங்களுடைய உணவுக்காக கஞ்சியாக சமைக்க வேண்டியிருந்தது.
பச்சை தண்ணீரிலே வந்து உப்பு கூட இல்லாமல் பச்சை தண்ணீரிலே சமைத்து அதை உண்ண வேண்டிய நிலைமையும் இருந்தது. அந்த வகையிலே அந்த கொடூரமான நினைவுகளை, அந்த பட்டினி பட்டினி சாவு, முழுமையான ஒரு பட்டினி சாவு சூழல் அங்கே தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை அரசினுடைய முழுமையான பொருளாதார தடை இருந்தது. அத்தகைய சூழலுக்குள் இருந்து எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிர்களை காத்துக்கொள்வதற்காக பட்டினியோடு மரணத்தோடு போராடியவர்கள் மீண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு உயிர் கொடுத்த அந்த கஞ்சியை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் எவ்வாறு அந்த போரில் இருந்து சிங்கள அர பௌத்த அரசினுடைய இன அழிப்பு யுத்தத்திலே உணவு ஆயுதமாக்கப்பட்ட பொழுது நாங்கள் எவ்வாறு உயிர் பிழைத்தோம் என்பதனை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்து கூறுகின்ற விதமாக அந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளையும் தாயக பிரதேசம் எங்கும் எங்களுடைய மக்களை முன்னெடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.